அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான NASA விண்வெளி மையம் பிரபஞ்சத்தை பற்றிய புது புது உண்மைகளை தனது அதிநவீன தொழில்நுட்பங்களின் உதவியுடன் செய்யும் ஆராய்ச்சிகளின் மூலம் வெளிப்படுத்தியவாறு இருக்கிறது. அந்த வகையில் சீனா, பூட்டான் நாடுகளையொட்டிய இமயமலை பகுதியின் மீது சிவப்பு மற்றும் ரோஸ் வண்ண களஞ்சியங்களாக இரவு நேரத்தில் விண்ணிலிருந்து மின்னலாக பாய்ந்த ராட்சத ஒளித்திரள்களை படம் பிடித்து NASA வெளியிட்டுள்ளது. 21ஆம் நூற்றாண்டில் மட்டுமே நடக்கும் இந்த நிகழ்வானது இடியுடன் மின்னல் அடிக்கும் போது பூமியின் அயோனோஸ்பியர் வளிமண்டல அடுக்குகளில் ஏற்படும் சூரிய கதிர்வீச்சுகளால் காஸ்மிக் கதிர்வீச்சுகளாலும் இந்த வண்ண குழப்புகள் ஏற்பட்டு வானில் ஒளித்திரளான மின்னல்களாக அவை இறங்கும் காட்சி உருவாகியுள்ளது எனவும் NASA விஞ்ஞானிகள் விளக்கம் அளித்துள்ளனர். தொடர்ச்சியாக விழுந்த இந்த 4 ஒளித்திரள் ஜெட் மின்னல்களும் ஒன்றுக்கொன்று சில நிமிட இடைவெளியில் அடுத்தடுத்து விழுந்துள்ளன. வளிமண்டலத்தின் மேற்பரப்பில் உள்ளதால் மின்னலின் மேற்புறத்தில் சிவப்பு நிறமாகவும் பூமியை நோக்கி வரும் கீழ்ப்பகுதி ரோஸ் நிறத்திலும் உள்ளது. இது சாதாரணமாக ஏற்படும் மின்னலாக அன்றி மிகப்பெரிய அளவுடையதாகவும் சாதாரண மின்னலை விட 50 மடங்கு அதிக சக்தியுடையதாகவும் உள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.